காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில பெரியவருடைய பாதுகை, அதாவது அவருடைய காலணி, அதனுடைய சிறப்பை பற்றி நான் சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஒரு சம்பவமாகவும் அதை நான் சொல்ல விரும்புகிறேன். பொதுவாக சன்னியாசிகள் எந்த விதமான சுகத்திற்கும் தங்களுடைய உடம்பை இலக்காக்க மாட்டார்கள். நம்மளை போல பாதுகாப்பாக செருப்பணிவது, அப்புறம் ஆடை அணிந்து கொள்வது, மெத்தையில படுத்து தூங்குறது, இப்படியெல்லாம் அவர்கள் வந்து எந்த நிலையிலையும் தங்களை ஆட்படுத்தி கொள்ள மாட்டார்கள். மெய் வருத்தம், இயற்கையாக இயற்கையோடு இயற்கையாக கலந்து வாழ்வதற்கு முயற்சி செய்வார்கள். செயற்கையாக எந்த இன்பத்திற்கும் இடம் தர மாட்டார்கள். அப்படிப்பட்ட நிலையில அவர்கள் அவர்கள்கிட்ட இருந்து அவர்களுடைய நினைவாக அவர்களையே நாம் எப்படி கேட்டு பெறுவது அப்படின்னா அதற்கு ஒரு குறுக்கு வழி. அவர்களுக்கு காலணி செய்து கொடுத்து அந்த காலணியாகிய அதுக்கு பாதுகை அப்படின்னு பேரு. நாமெல்லாம் போட்டு தேய்ச்சா அதுக்கு பேர் செருப்பு. அதுவே ஒரு மகானை தாங்கி கொண்டு நிற்கும் பொழுது அது செருப்பு அல்ல, அது விருப்புக்குரிய பாதுகை அப்படிங்கிற ஒன்றாக ஆகிவிடுகிறது. அது அவர்களை தாங்கி நிற்கிறது. அவர்களை தாங்கி நின்ற அந்த புண்ணியத்தை அது பெற்றிருக்கிறது. அப்படிப்பட்ட பாதுகையை கொண்டு வந்து நாம் நம் வீட்டில் பூஜையில் வைக்கும் பொழுது நம் குருவை நாம் பாதுகை வடிவத்திலே கொண்டு வந்து வைத்து வணங்குகிறோம். குருவோட கால் செருப்பு தானா நமக்கு தேவை? ஏன் அவருடைய மோதிரத்தை அணிந்து கொள்ள சொல்லி அந்த மோதிரத்தை எடுத்துக்கொண்டு வரலாமே? அவர் மேல ஒரு பொன்னாடை போர்த்தி அந்த பொன்னாடையை எடுத்துக்கொண்டு வந்து வைத்து அதை வணங்கலாமே? அல்லது அவருக்கு ஒரு கிரீடம் சூட்டி அந்த கிரீடத்தை எடுத்துக்கொண்டு வந்து வைத்து வணங்கலாமே? இப்படி மேலான ஒன்றை செய்யாமல் கீழான ஒன்றை ஏன் செய்ய வேண்டும் அப்படின்னு இந்த இடத்துல இன்றைய விஞ்ஞானம் நமக்கு நிறைய கேள்வி கேட்க சொல்லும். ஆனால் உண்மையில் உடல் உறுப்புகளிலேயே ரொம்ப உன்னதமானது கால் தான். கால் இல்லை அப்படின்னு சொன்னா நீங்கள் இந்த உலகத்தில் பிறரை சார்ந்தே வாழணும். இந்த உலகம் எவ்வளவு பெருசா இருந்தாலும் உங்களுடைய இருப்பிடம் என்பது ஒரு கட்டிலாக மட்டுமே அத்தோடு முடிந்துவிடும். ஐந்துக்கு ஐந்து அடி கட்டிலோடு முடிந்து போய்விடும். மலஜலம் கழிக்கணும்னாலும் உங்களை ஒருத்தர் தூக்கி கொண்டு போய் விட்டு கொண்டு வரணும். அதே கால் இருந்ததுன்னு சொன்னா இந்த ஒட்டுமொத்த உலகத்தை சுற்றி வரலாம். குறிப்பா எல்லா ஸ்தலங்களுக்கும் செல்லலாம், எல்லா தீர்த்த யாத்திரைகளும் செய்யலாம், எல்லா காட்சிகளையும் காணலாம். ஆக கண்ணில்லாம வாழ்ந்துடலாம்.
காது கேட்காமல் வாழ்ந்துடலாம், கையில்லாமல் கூட வாழ்ந்துடலாம். கால் இல்லாமல் வாழ்வதை போல கொடுமை எதுவுமே கிடையாது. அதனால கால் ரொம்ப பெரிய உறுப்பு. அதை உணர்த்துவதற்குத்தான் ஆரம்பத்திலேருந்தே நமக்கு அது தெரியணுங்கிறதுக்காகத்தான் நம்ம ஒரு மதத்துல தான் காலில் விழுந்து வணங்குகிற ஒரு கலாச்சாரம். வேறு எந்த மதத்திலும் காலில் விழுந்து வணங்கும் கலாச்சாரம் கிடையாது. பெரியவர்களை கண்டால் காலில் விழுந்து வணங்குவது, கோவிலுக்கு சென்றால் சாஷ்டாங்கமாக கீழே விழுந்து வணங்குவது. அதற்கு தண்டனிடுதல் அப்படின்னு பேர். தண்டம்னா குச்சி. அந்த குச்சியை ஒருவர் பிடித்து கொண்டிருக்கும் வரையில் தான் அது நிற்கும். பிடியை விட்டு விட்டால் அது கீழே விழுந்துரும். அதுபோல நான் என்கின்ற அகந்தை இருக்கிற வரையில் நாம் நின்று கொண்டிருப்போம். அகந்தையை விட்டுட்டோங்கிறதுக்கு அடையாளம் தான் கீழே விழருது அப்படிங்கிறது. அதனால விழுந்து வணங்குகிற அந்த செய்கைக்கு தண்டனிடுதல் அப்படின்னு பேர். இது எல்லாமே காலை மையமாக வைத்து, அந்த கால் ரொம்ப புனிதமானது. அந்த கால் குறிப்பா குருவின் கால் இருக்கு இல்லையா, அது சாதாரணமானதல்ல. அது எல்லா புண்ணிய கஷேத்திரங்களுக்கும் போன கால், இந்த உலகம் முழுக்க நடந்து திரிந்த கால். அதனால அந்த காலில் அணிவிக்கப்பட்ட காலணி இருக்கு இல்லையா, அது பாதுகையாகி அந்த பாதுகை இருக்குல்ல, அதுக்கு தனி மரியாதை. அந்த வகையில் பெரியவர் வந்து ஆயிரக்கணக்கான பாதுகைகளை தன் பக்தர்களுக்கு தந்திருக்கிறார். இந்த பாதுகைகள் பற்றின பல தகவல்களை இந்த நிகழ்ச்சியில நான் ஏற்கனவே பதிமாறிக்கொண்டிருக்கிறேன். அதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கு. இன்றைக்கு சஷ்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அதாவது ஒவ்வொரு சஷ்டி திதிக்கும் தவறாமல் பெரியவரை தரிசிக்கிறதுக்கு வருவார் ஒருத்தர். அவர் பெயர் கே எஸ் ஜானகிராமன். கர்னூல்ல மகாகா நகரத்துல பத்து நாள் தங்கி இருந்தார் பெரியவர். பத்து நாள் முடிந்து அவர் சென்னை செல்றதுக்கு புறப்படுறார். அப்போ மாகாளி என்னும் ஊரில் நான்கு மணிக்கு எழுந்து இந்த ஜானகிராமன் இருக்கார் இல்லையா, அவர் ஊருக்கு புறப்பட முயல பெரியவர் என்ன பண்றார், அவரை கூப்பிட்டு வேண்டாம் இப்ப போகாத அப்படின்னு சொல்றார். அப்புறம் ஆறு மணிக்கு கூப்பிட்டு இப்ப நீ போ அப்படிங்கிறார். பக்கத்தில் இருக்கக்கூடிய பாலு அப்படிங்கிற ஒரு சீடர்கிட்ட கூப்பிட்டு, பாவம் ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கான், அவனுக்கு போக்குவரத்துக்கு பணம், போகிற வழியில் சாப்பிட்றதுக்கு பழம்லாம் கொடுத்து அனுப்பு அப்படிங்கிறார். அப்போ அவர் சொல்றார், இப்போ வண்டி இல்லையே, இப்போ போய் இவரை போன்னு சொல்கிறேளே அப்படின்னு பாலு சொல்லும் பொழுது, போடா விடு, அவனுக்கு வண்டி கிடைக்கும் அப்படிங்கிறார். அதை கேட்டுக்கொண்டு இந்த ஜானகிராமனும் புறப்படுறார். அவர் தெருவில் அப்படி நடந்து வரும் பொழுது ஒரு கார் வந்து உரசி கொண்டு நிற்கிறது.
அந்த காரினுடைய கண்ணாடி இறங்குகிறது. அதில் இருக்கக்கூடிய ரெண்டு பேர், நீங்க தான் ஜானகிராமனா என்று கேட்டு வண்டியில் ஏறிக்கொள்ளுங்கள், நாங்கள் இப்பொழுதுதான் பெரியவரை தரிசனம் செய்தோம், நாங்கள் காரில் வந்திருப்பது தெரிந்து அவர்தான் சொன்னார், நீங்கள் போய் கொண்டிருக்கிறீர்கள், போற வழியில் அவரையும் ஏற்றி கொண்டு போங்கள் அப்படின்னு சொன்னார். அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு ஒரே சந்தோஷம். அதாவது உங்களை வச்சுதான் நாங்கள் பெரியவர் இருக்கிற இடத்தையே தெரிந்து கொண்டோம் அப்படின்னும் அவர்கள் சொல்லுகிறார்கள். உடனே இவரும் அந்த காரில் ஏறிக்கொண்ட கார் புறப்படுகிறது. அப்பதான் அவருக்கு தெரிகிறது, பெரியவர் ஏன் முதல்ல போக வேண்டாம் அப்படின்னார், அதுக்கப்புறம் ஏன் போக சொன்னார், இப்படி போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக. அவர் கையில பிரசாதம். பின் கடப்பா கடப்பாங்கிற ஊருக்கு வந்தாச்சு. அங்க சாப்பிட இறங்கின இடத்துல அங்க ஒருத்தர் இவங்களை பார்த்துட்டு, இவங்களுடைய அந்த தோற்றம் அதெல்லாம் பார்த்துட்டு, பெரியவரை பார்த்துட்டு வரீங்க போல் இருக்கோம், உங்களுக்கு பிரசாதம் இருக்கா அப்படின்னு கேட்கும்பொழுது பெரியவர் கொடுத்த விபூதி குங்குமம் இவற்றை கொடுத்த உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்க பிரசாதம் கொடுத்துட்டீங்க, பதிலுக்கு நான் ஏதாவது செய்யணும் இல்லையான்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றார், ஹோட்டல்ல சாப்பாடு போட்டு போற வழியில நீங்க சாப்பிட்றதுக்கும் இந்தாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு கையிலையும் கட்டி கொடுக்குறார். மறுநாள் காத்தால ட்ரெயின்ல டிக்கெட்டும் அவரே போட்டு ஏற்றி அனுப்பி வைக்கிறார். அவ்வளவும் இந்த கே எஸ் ஜானகிராமன் அப்படிங்கிற அந்த அன்பர் இருக்கார் இல்லையா, அவருக்கு நிகழ்ந்த அனுபவம். பெரியவர் தன்னை நாடி வருகின்ற பக்தர்கள் அவர்களுடைய நலன்களில் அவர் எவ்வளவு அக்கறையோடு இருந்தார், அதை தூரதிருஷ்டியோடு அவர் எப்படியெல்லாம் பார்க்க முடிந்தவராக இருந்தார் அப்படிங்கிறது இது ஒரு சம்பவம். அதே மாதிரி இன்னொரு சம்பவம், ஹேமா சோமசுந்தரம் அப்படின்னு பெங்களூர்ல இருக்காங்க, அவங்க மூலமா தெரிய வந்திருக்கிற அனுபவம். அவர்களுடைய பூர்வீகம் கும்பகோணம். அவர்கள் கும்பகோணத்துல ஹிந்து ஹைஸ்கூலில் மாணவி. அவர்கள் வந்து ஒரு முறை திருவல்லிக்கேணியில தங்கி இருக்கும் பொழுது அவர்கள் ரெண்டாவது முறையா கர்ப்பம் தரித்திருக்காங்க. திருவாதிரை அன்னைக்கு முதல் நாள் அவர்களுக்கு ஒரு கனவு. அந்த கனவுல நீல கலர்ல வேஷ்டி கட்டின இரண்டு பேர், அவர்கள் சபரிமலைக்கு போகிற பக்தர்கள். அவர்கள் வீட்டுக்கு வந்து சிரம பரிகாரம் சாப்பிட்டுட்டு போகும்போது இருமுடி இருக்கு இல்லையா, அதை மறந்து விட்டுட்டு போயிடுறாங்க. இந்த கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய இந்த ஹேமா இருக்காங்க இல்லையா, இவங்க என்ன பண்றாங்க, தன்னுடைய தங்கையை கூப்பிட்டு இதை கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுத்துட்டு வான்னு சொல்லி அந்த இருமுடியை கொடுக்க ஓடி போய் அவர்கள் கையில் கொடுக்க அவர்களும் அடடான்னு வாங்கி கொள்ள மகிழ்வு. ஒரு கட்டத்தில் அந்த ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து திரும்பி பார்த்தா பெரியவரா கண்களுக்கு காட்சி தருகிறார்கள். அதே நேரத்துல வைத்த தடவி உனக்கு பெண் குழந்தை பிறக்கும், அதற்கு பிறகு நித்திய மடி அப்படிங்கிறார்.
இந்த அம்மா கண் விழித்து இப்படி ஒரு கனவு வந்தது அப்படின்னு சொல்றாங்க கணவர்கிட்ட. ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அதே போல ஒரு பெண் குழந்தை பிறந்து அதற்கு பிறகு அவர்களுடைய கர்ப்பப்பையை நீக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து கர்ப்பப்பையை நீக்கிட்டாங்க. அப்புறம்தான் தெரிகிறது நித்திய மடி அப்படின்னு எதை வச்சு சொன்னார் அப்படிங்கிறது. அந்த குழந்தைக்கு பத்மினின்னு பேர். ஒரு தடவை உடல்நிலை குன்றிய நிலையில் பெரியவரை தரிசிக்க சென்றோம். அப்ப அவருக்கு கனகாபிஷேகம். நாங்க என்ன பண்ணோம், போகும்போதே பாதுகை செய்து எடுத்து சென்றிருந்தோம். ஏகப்பட்ட பேர், கூட்டம்னா கூட்டம், அப்படி ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தில் இந்த பாதுகையை கொடுத்து அவர் அணிவது சாத்தியமில்லை அப்படின்னு தான் நினைச்சோம். உடம்பும் சரியில்லை, எங்களுக்குள்ள சலனம். ஆனால் கூட்டத்தில் பெரியவர் எங்களை பார்த்து கூப்பிட்டு என் கையில் இருக்கிற அந்த பாதுகையை வாங்கி தன் காலில் அணிந்து கொண்டு முப்பது நிமிஷம் அணிந்திருந்து அதற்கு பிறகு கழட்டி எடுத்து கொடுத்தார். அந்த பாதுகை இன்று வரை எங்கள் வீட்டில் இருக்கிறது, பூஜை நடக்கிறது. எங்களுக்கு அதுவே குரு, அதுவே மருந்து, அதுவே எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூரை சேர்ந்த ஹேமா சோமசுந்தரம் அப்படிங்கிறவர் இந்த பாதுகையை தொட்டு தன் வாழ்க்கையில் நிகழ்ந்த ஒரு அனுபவத்தை சொல்லுகிறார். பாருங்க, பெரியவர் அணிந்த ரட்சைக்கு கூட, பாதரட்சைக்கு கூட எவ்வளவு ஒரு மகத்துவம் இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.